ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய சேனலில் இதுதான் ஃபஸ்ட்டு ஃபுல் வீடியோ. ஸோ எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு எப்போ எப்படி வீடியோ எடுக்கணும்னு தெரியல. ஸோ எனக்கு தெரிஞ்சதை நான் வீடியோவை எடுத்து ஷூட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த மாதிரி வீடியோ எடுத்து போடலாம்னு டிப்ஸும் கொடுத்து கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வைகாசி விசாகம். ஸோ காலையில் எழுந்திரிச்சதுமே நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது. டீ போட்டு குடிச்சிட்டு பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்குமே மாப் போட்டுட்டேன். ஸோ வீட்டுக்கு மாப் போட்டுட்டு கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்துச்சு, துணி மடிக்கிறது அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லன்ச் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு லஞ்சுமே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ நேற்று தான் வந்து சாம்பார் வச்சனால இன்றைக்கி காரக்குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு காரக்குழம்பு தான் வச்சுருந்தேன். ஸோ அந்த காரக்குழம்பு ரெசிபி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காரக்குழம்புக்கு கத்திரிக்காய், முருங்கைக்காய், வெண்டைக்காய் சேர்த்துருக்கேன். ஸோ எப்பயுமே காரக்குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன காய் போட போகிறோமோ அதெல்லாம் நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பேனில் ஆயில் விட்டு சோம்பு, வெந்தயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிட்டு நம்ம வதக்கி வச்சுருக்க காயையும் சேர்த்துட்டு புளிக்கரைசல் சேர்த்து நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணியையும் ஊற்றி அது கூட நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்க மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஸோ நான் எல்லாமே ஒரே மிளகாத்தூள் தான் அரைச்சி வச்சுருக்கேன். மிளகாய், மல்லி எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கனால ஒரே மிளகாத்தூள் தான். ஸோ சேர்த்துட்டு சேர்த்துட்டு உப்பு போட்டு மூடி வச்சு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா சூப்பரான காரக்குழம்பு ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி லஞ்செலாம் செஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜ் க்ளீனிக்க போயாச்சு. ஸோ ஃப்ரிட்ஜு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ரொம்ப நாளாச்சு சுத்தம் பண்ணி. சரி இன்றைக்காவது பண்ணிடலான்னு சொல்லிட்டு தான் இறங்குனேன். ஸோ பண்ணி பார்த்தா ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக வெறும் டப்பா தாங்க இருந்திருக்கு, ஒன்றுமே இல்லை. அதுக்கப்புறம் என்னடா செய்யறதுன்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு சாமி கும்பிட்றதுக்கான வேலையுமே நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து சாமி எப்படி கும்பிட்றதுன்னு பார்த்தீங்கன்னா சப்கோணம் போட்டு அதில் வந்து ஆறு தீபம் வந்து ஏற்றி வைக்கிறது தான் வந்து வைகாசி விசாகத்துக்கு வந்து ரொம்பவே ஸ்பெஷல். ஸோ அதுக்கான வேலையுமே நான் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தேன். அது கூட தம்பி வேறு தூங்க வைக்கணும்னு சொல்லிட்டு தூங்க வைக்கலாம். ஸோ எப்பயுமே நம்ம குழந்தைங்கள தூங்க வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி உட்கார வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆட்டி விட்டோன்னா அந்த உட்கா கையும் வலிக்காது நம்மளுக்கு. அவங்க உட்காந்து அப்படியே என்ஜாய் பண்ணிகிட்டே தூங்கிடுவாங்க. ஸோ தம்பியுமே தூங்கினதுக்கப்புறம் சாமிக்கு பொட்டு வைக்கிறது அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு சாமியும் கும்பிட்டாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Please subscribe, share. எந்த மாதிரி வீடியோ எடுத்து போடலான்னு டிப்ஸ் கொடுங்க. Thank you for வாட்சிங். நான் சாமி எப்படி கும்பிட்டேங்கிறத வீடியோவில் ஷூட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். ஆட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். Thank you for வாட்சிங்.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.
Two.